அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நகைக்கடையில் வேலை செய்கிறேன்னு தான் பேர். ஒரு ஒரு பவுன் செயின் வாங்கி போட முடியலையே ஐயா. அரை பவுனில் ஒரு மோதிரம் கூட வாங்கி போட முடியலையா. நாரப்ப சம்பளத்தையும் ஏற்ற மாட்டேங்கிறான். ஆனால் வேலை மட்டும் நல்லா வாங்குறானே ஐயா. நமக்கு நேரம் சரியில்லையோ. பார்த்துட்டா போச்சு. ம்.
Later.
ஆ, ஒரு ஜோசியக்காரன் உட்காந்துருக்கான். அவன்கிட்ட நமக்கு நேரம் எப்படி, தங்கத்தில் நகை வாங்க முடியுமான்னு கேட்டுட்டா போச்சு. ஆ வணக்கம். அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏய்யா, முன்ன பின்ன என்னமோ தெரிஞ்ச மாதிரி கூப்பிட்ற. கஸ்டமரெல்லாம் அப்படி தாங்க கூப்பிடணும். அது சரி. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. கரெக்டாக சொல்கிறீங்களே. ம் சரி, கிளியை விட்டு ஒரு சீட்டு எடுக்க சொல்லுங்கள். அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கிளி இல்லைங்க, எலி. என்ன அது எலியா? என்னய்யா எலிக்கெல்லாம் பழக்கி கொடுத்துட்டீங்களா? எலி இன்னைக்கு என்னென்னமோ பண்ணுதுங்க. யோ, எலி என்னய்யா பண்ணும்? ம், நீ பழக்கி கொடுத்து சீட்டை எடுக்க வச்சிருக்க கிளி மாதிரி. அதை தாண்டி அது வேற என்ன பண்ணும்? ஆ சரி, எடுக்க சொல்லு. அப்பாடா, எலி ஒரு சீட்டு எடுத்துருச்சு. இன்றைக்கி நமக்கு என்ன வரும்னு பார்ப்போம். சீட்டு பிரகாரம் பார்த்தா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. கரெக்டாக சொல்லிட்டியா. நிறைய நகைங்க திருடு போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதை யார் திருடுறா என்ன திருடுறான்னு ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ தான் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. நீ சொன்ன மாதிரி அந்த நகையெல்லாம் யார் திருடுறாங்கிறத இன்றைக்கி கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன அது இன்றைக்கே கண்டுபிடிச்சிருவாங்களா? எப்படியா? நீங்கள் கடைக்கு போங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு அப்போ உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலை கூட போனாலும் போகலாம். என்னது, நான் செய்கிற வேலை போகுமா? டேய், உன்கிட்ட வந்து ஜோசியம் பார்த்ததே தப்புடா. இருக்கிற உண்மையை தாங்க நான் சொல்கிறேன். என்னடா உண்மை? பொல்லாத உண்மை. ஆ, எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறேன், அவ்வளோ ஈஸியாக வேலை போயிடுமா? ஆ, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு சாயந்தரமாக வந்து வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரியை. சரி சரி, ஜோசியம் பார்த்ததுக்கு காசு கொடுத்துட்டு போங்க. என்னது காசா? ஏண்டா வேலை போகும்னு சொல்கிற, உனக்கு காசு? ஆ, அதெல்லாம் தர முடியாது. என்ன அது நகையை கண்டுபிடிச்சிருவாங்கன்றான், ஏன் வேலை போயிடுன்றான், ஒன்றுமே புரியலையே. நம்ம என்னையா பண்ணோம்? ஒருவேளை எலி ஜோசியம் பார்த்தது தப்போ?
One hour later.
அப்பாடா, கடைக்கு வந்தாச்சு.
என்னது, நமக்கு முன்னாடியே கடையெல்லாம் திறந்துட்டாங்க. முதலாளியை போய் பார்ப்போம். ஆமாம், கடைக்கு வர்ற நேரமா இது? ஆடி அசைஞ்சு நீட்டி நெளிச்சு வந்துக்கிட்டு இருக்கியா? இல்லை முதலாளி, வர்ற வழியில் எலி ஜோசியம் பார்த்தேன், அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னது எலி ஜோசியமா? எனக்கும் இதே மாதிரி தான் ஆச்சரியமாக இருந்துச்சு முதலாளி. ஆனால் அதுதான் உண்மை. ஒழுங்காக உழைக்காத, ஜோசியத்தை நம்பு. ம் ஆமாம், உழைச்சா மட்டும் அப்படியே அள்ளி தந்துட போகிறீங்க. என்ன அது சிசிடிவி காட்சியெல்லாம் பார்த்துட்டு ஒரே பரபரப்பாக இருக்குது. ஆமாம், நம்ம கடையில் தினம் ஒரு நகை காண போகுதே, யார் எடுத்தாங்கன்னு சிசிடிவியில் ஏதாவது தெரிஞ்சதா? சிசிடிவி செக் பண்ண வரைக்கும் இப்போ ஒரே ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம் சார். என்னது கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஜோசியம் சொன்னது பலிச்சிருச்சு ஐயா. ஆமாம், நகையெல்லாம் யார் திருடி இருக்கா சார்? உங்கள் கடையிலேருந்து தினம் ஒரு ஒரு நகையாக ஒரு எலி தான் திருடிட்டு போயிருக்கு. என்னது எலி நகையை திருடிட்டு போயிருக்கா? என்னையா சொல்கிற? எலி ஜோசியம் பார்க்குது ஓகே, நகையை திருடுறதுக்கு எமையா ட்ரைனிங் கொடுத்தான்? ஆஹா, வருஷம் பூரா மாடாக உழைக்கிறோம், நம்மளால் ஒரு குண்டுமணி தங்கம் எடுக்க முடியல. ஆனால் ஒரு எலி டெய்லி ஒரு நகையை தூக்கிட்டு போயிருக்கே ஐயா. ம், பேசாமல் அந்த எலியாவது நம்ம பிறந்திருக்கலாம். ஆஹா, எலிக்கெல்லாம் திருட கற்றுக் கொடுக்குறான்களே ஐயா, அதுவும் அழகாக திருடுது ஐயா. என்னது எலி தினம் ஒரு நகையை இழுத்துட்டு போயிருக்கா? இங்கே அந்த சிசிடிவி காட்சியெல்லாம் போடுங்க. ஆஹா, மேலேருந்து எலி வருது. எவ்வளோ பெரிய செயினை இழுக்குது பாரியா. ஆஹா, இழுத்துருச்சு. ம், இழுத்து மேலே கொண்டு போவதே போயிடுச்சு போயிடுச்சு. ஆஹா. ஆமாம், எலி நகையை எடுத்த வரைக்கும் தான் தெரியுது. எடுத்த நகையெல்லாம் எங்கே கொண்டு போய் போட்டிருக்கோம்? என்ன அது நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறான். நீ வரையில் என்ன ஜோசியம் பார்த்தோன்னு சொன்ன? எலி ஜோசியம் பார்த்துட்டு வந்தோம்ப்பா. நீ எலி ஜோசியம் பார்த்துட்டு வந்திருக்க, இங்கே எலி நகையை திருடி இருக்கு. ஏப்பா நீ ஏன்பா ரெண்டுக்கு முடிச்சு போடுற? ரெண்டையுமே எலி தானே பண்ணியிருக்கு. ஜோசியக்காரன் எலிக்கு சீட் எடுக்க ட்ரைனிங் கொடுத்த மாதிரி ஒருவேளை நீ நகையை எடுக்கிறதுக்கு எலிக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கியா? என்னது எலிக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கனா? ஏப்பா நான் என்ன சர்க்கஸ்லையா வேலை பார்க்குறேன் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்கறதுக்கு? அதுக்கு கற்றுக் கொடுத்தாங்களா இல்லை அதுவாக கற்றுக்குச்சான்னு நமக்கு என்னய்யா தெரியும்? ஏப்பா எனக்கும் எலிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, நம்புப்பா. நீ திருடுனா மாட்டிக்குவேன்னு சொல்லி ஒருவேளை எலிக்கு நீ ட்ரைனிங் கொடுத்து ஒரு ஒரு நகையாக எடுத்துகிட்டு வந்து வீட்டில் போடுன்னு சொல்லியிருப்ப. ஆஹா, பழிய நம்ம மேலே போடுறானே ஐயா. நீ எலி ஜோசியன்னு சொன்னதுமே எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. வா, பக்கத்தில் தானே உன் வீடு, போய் பார்ப்போம். என்ன இது சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. ஏப்பா எலி எடுத்துகிட்டு போய் எங்கே போட்டுச்சுன்னு தெரியல, நீ ஏன் வீட்டை பார்க்கணும்னு சொல்கிற? சந்தேகம்னு வந்துட்டா யார் வீட்டை வேணுமாலும் பார்க்கலாம். இப்போது உன் வீட்டை பார்த்தே ஆகணும்.
A few moments later.
அப்பாடா, வீட்டுக்கு வந்தாச்சு. இந்தப்பா கதவை திறக்கிறேன், உள்ளே போய் பாரு.
அப்பா, எல்லா இடத்தையும் தேடி முடிச்சிட்டாங்க. ஏப்பா, ஏதாவது கிடச்சிது? ம், எலி எடுத்த எல்லா நகையுமே உன் வீட்டில் தான் கிடக்குது. என்ன அது, நம்ம வீட்டில் கிடக்குதா? நம்ம வீடு இல்லை, உன்னோட வீடு. ஆஹா, நமக்கு தெரியாமல் போயிடுச்சு ஐயா. எலிக்கு ட்ரைனிங் கொடுத்து என் கடையிலேருந்து ஒரு ஒரு நகையாக சுட்டு வந்து உன் வீட்டில் போடுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்க நீ. இனிமே உனக்கு என் கடையில் வேலை கிடையாது. ஆஹா, எலி ஜோசியம் சொன்னதும் பளிச்சிருச்சு ஐயா. ஏன் அந்த எலி நகையை திருடி கொண்டாந்து நம்ம வீட்டில் போடணும்? ஆ, அந்த எலியே நேரில் வந்து நம்மளை பார்க்குது ஐயா. எதுக்காகண்ணே இன்னும் புரியலையா? சுந்தரா டிராவல்ஸ்ன்ற படத்தில் என்னை என்னெல்லாம் பண்ணி குடும்பப்படுத்தினேன். ஆ, அதுக்கு உன்னை பழி வாங்கத்தான் நான் இப்படி பண்ணேன். ஆஹா, அந்த எலி தான் இதுவா? மனுஷங்க தான் நம்மளை பழி வாங்குறாங்கன்னா எலியும் நகையை கொண்டு வந்து போட்டு நம்மளை பழி வாங்கிருச்சு ஐயா. இந்த உலகத்தில் இனிமே எப்படித்தான் வாழ்கிறதுன்னு ஒன்றுமே புரியலையே ஐயா. ம், நம்ம உசுரை காப்பாற்றிக்கிறதுக்கு பெரிய விஷயம்னா அதை விட பெரிய விஷயமா இருக்குது ஐயா நாம் செய்கிற வேலையை காப்பாற்றிக்கிறது. ஆ? முதல்ல எலிக்கு தெரியாமல் வீட்டை மாற்றணும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.